Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க பார்த்தா சாவித்திரியையும் தாமரையும் ஒரு வாரம் வீட்டுல இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி ஈஸ்வரி கிட்ட போய் என்ன மதினி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி ஆ அத்தாச்சி சொல்லுங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கேட்கவும் ரொம்ப குளுகுளுன்னு இருந்திருக்குமே, நானும் தாமரையும் இந்த வீட்டை விட்டு போனதும் அப்படியே போயிட்டாளுக, இன்னி திரும்ப இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாளுகன்னு நினைச்சிருப்பீங்களே, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீங்களும் ஒரு முக்கிய காரணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி ஐயோ அத்தாச்சி நீங்க என்ன என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் போதும் நிறுத்துங்க மதினி உங்களுடைய நாடகத்தை. அன்னைக்கு சேது தாமரை கழுத்துல தாலி கட்ட போகும்போது கடைசியா நீங்க தானே வந்துட்டு இந்த கல்யாணத்தை கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் அந்த செல்லப்பாண்டி போனை போட்டு உங்களுக்கு சொன்னதும் அதை உடனே வேகமால வந்து செஞ்சீங்க. அப்போ உங்க மனசுல என்ன இருக்கு? தாமரை இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா நம்ம இந்த வீட்டுல செல்லா காசா போயிருவோம், நமக்கு இந்த சொத்துல சல்லி பைசா கிடைக்காது அப்படின்னு நினைச்சுதானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினீங்க. உங்க நாடகம்லாம் வெளி வந்துருச்சு மதினி, இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் ஐயோ அத்தாச்சி நான் ஒன்னும் நாடகம்லாம் நடத்தல, இப்ப கூட பாருங்க நான் தாமரை பக்கம் தான் நிக்கிறேன், தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கணும் தான் நானும் விருப்பப்படுறேன். நான் விருப்பப்பட்டது எல்லாமே சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கணும், தாமரை நம்ம வீட்டு மருமகளாகணும், இந்த தமிழ் செல்வி எப்படியா அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் சொன்னேன். அன்னைக்கு ஏதோ இந்த செல்லப்பாண்டி ஒய்யாம போனை போட்டுக்கிட்டே இருந்ததுனால நான் ஏதோ தாமரை பக்கம் சாதகமா இருக்கும் நான் நினைச்சேன். நீங்க இம்புட்டு பெரிய உண்மையை மறுப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? தாமரை இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா, அதை நீங்க என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் பரவாயில்ல என்ன வேணா நீங்க சொல்லட்டும், நான் எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போனேனோ அதே மாதிரி இப்ப திரும்ப வந்திருக்கேன், இன்னும் இந்த வீட்டுலதான் இருக்க போறேன், என்னையும் தாமரை இந்த வீட்டுல இருந்து இனி யாராலையும் துரத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி சரிங்க அத்தாச்சி நீங்க என்ன நடத்தணுமோ நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா சித்ரா என்னம்மா உன் நாத்தனாக்காரி ரொம்ப பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும் பேசுனா பேசிட்டு போகட்டும்டி, அவ இந்த வீட்டுல இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்படியும் தீ மிதிக்கிறதுல சேது பக்கம் தான் நியாயம்னு வந்துருச்சுன்னு வையி, ஒரேதா ஆத்தாளை மகளையும் ராஜாங்கம் இந்த ஊரை விட்டு துரத்துறது கூட வாய்ப்பு இருக்கு, இவளா வேணும்னுக்கே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டா இனி என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா கருப்புவும் ஆறுமுகமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பொய் சொல்லி தீமிதியில இறங்குனா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொன்னதோ அப்பதான் பார்த்தா கருப்பு அந்த கருப்பு அந்த இடத்துலயே தண்டனை கொடுப்பாருடா, பொய் சொல்லி தீ மிதிச்சா என்ன நடக்கும் தெரியுமா, அந்த தீயிலேயே அவங்க கருகி அப்படியே பஸ்பம் ஆயிருவாங்க, அந்த ஆத்தா அந்த இடத்துலயே உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க, கை காலெல்லாம் விளங்காம போயிரும், அந்த தீமிதியில அவங்க இறங்கி முழுசா வெளிவரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தா தாமரை ஜன்னல் ரெண்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஐயோ இப்படியெல்லாம் ஆகுமா, நம்ம பக்கம்தான் தப்பு இருக்கு, எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டு அப்படியே போயிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை நினைச்சுக்கிட்டு இருக்கு. வேகமா பார்த்தா தாமரை சாவித்திரிட்ட ஓடியாந்து, மாமா என்னை இப்படி நீ கொல்ல பாக்குறிய அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், என்னடி என்ன நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், பொய் சொல்லி அந்த பூக்குழியில இறங்குனா அப்படியே கருகி பஸ்பம் ஆயிருவாங்களாம்ல, இப்பதான் கருப்பு இந்த ஆறுமுகத்துக்கிட்ட பேசுறத நான் கேட்டேன், நீ என்னை கொல்ல பாக்குறீல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், அடி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுடி, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேல, அந்த சேது நல்லபடியா பூ மிதிச்சு வெளியே வந்தாதானே அவன் தப்பு பண்ணலேன்னு அர்த்தம், அவன் நல்லபடியா வர முடியாத அளவுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேல, அப்புறம் ஏண்டி திரும்ப திரும்ப இதையே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லுவோம். நீ என்னமோ சொல்ற, ஆனா இங்க பாரு நான் பூலாம் மிதிக்க மாட்டேன், அப்படி ஒரு மிதிக்கிற விஷயம் வந்துச்சுன்னா அந்த இடத்துலயே எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்படியே ஓடி போயிருவேன். நீ இந்த பூ மிதிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வை, அதுல இறங்கி எனக்கு ஏதாவது ஆச்சு அவ்வளவுதான் பாத்துக்க
அப்படின்னு சொல்லி இங்க தாமரை பார்த்து அழுதுகிட்டு இருக்கு.